ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சமாதானத்தை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேத வசனத்தில் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி ஏழு. அநேகர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகளின் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய், குடும்ப உறவுகளின் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்திருக்கலாம். ஏசப்பா நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறாங்க. அந்த சமாதானத்தை நம்ம சுதந்தரிப்போமா? கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டென்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தை தியானிப்போமா? அவருடைய பாதத்தில் காத்திருப்போமா? உலகம் கொடுக்கிற சமாதானம் நிரந்தரமற்றது. ஏசப்பா ஒருவரே நமக்கு நிரந்தரமான சமாதானத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவர் கொடுக்கிற அந்த சமாதானத்தை நாம் சுதந்தரிப்போம். கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். தேவ சமாதானம் உங்கள் இதயங்களில் ஆட்கொள்ள கடவதாக. ஆமேன்.